வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட 1, 2 மற்றும் 3வது வட்டங்களில் திமுக பொது உறுப்பினர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் ஆணைப்படி சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA தலைமையில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான KP Shankar மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வை. மா. அருள்தாசன் ஆகியோரின் முன்னிலையில் இன்று 10.09.2024 மாலை 1வது வட்டத்தில் வட்ட கழக செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் மு. சிவக்குமார் ஏற்பாட்டிலும், 2வது வட்டத்தில் வட்ட கழக பொறுப்பாளர் டி. சேகர் ஏற்பாட்டிலும், 3 மற்றும் 3A வட்டத்தில் வட்ட கழக செயலாளர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் பி. தமிழரசன் என்கின்ற தம்பையா மற்றும் வட்டக்கழக செயலாளர் மு. மாணிக்கவேலன் ஆகியோரின் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொது உறுப்பினர் கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ். சுதர்சனம் MLA திராவிட மாடல் அரசின் சாதனைகள் குறித்தும் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் வருகின்ற காலங்களில் நடைபெறவிருக்கும் தேர்தல் குறித்தும் ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட கழக நிர்வாகிகள் குறிஞ்சி எஸ். கணேசன், எம். ஆனந்தன், பகுதி கழக நிர்வாகிகள் N. Thirusangu, E. Kumaravel, U. S. Kuralarasan, M. Vajiravel, மாவட்ட பிரதிநிதிகள் N. Ramkumar, M. Chandrakumar, G. Dinesh, R. Mohanasundaram, R. Dineshkumar, S. R. Malairaj, Pon Ko Vijayan, V. Veeramuthu ஆகியோருடன் சார்பு அணிகளின் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் மற்றும் மாவட்டம், பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், சார்பு அணிகளின் மாவட்டம், பகுதி, வட்ட நிர்வாகிகள், பாக முகவர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள் பலர் திரளாக பங்கேற்று சிறப்பித்தார்கள்.